Vande Mataram.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வீட்டு சிறையில் வைத்து விட்டார்கள், வீட்டை சுற்றி இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது, கதறும் tholthirumavalavan. அந்த செய்தியுடன் வந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும் 31 முதலமைச்சர்கள் ஆண்டு கொண்டு இருக்கின்றார்கள். அது பாஜக முதலமைச்சராக இருக்கலாம், இல்ல பாஜக அல்லாத முதலமைச்சர்கள் ஆண்டு கொண்டு இருக்கலாம். ஆனா இந்த முதலமைச்சர்கள் மீது எத்தனை வழக்குகள் இருக்கிறது ஒவ்வொருத்தர் மீதும் அப்படின்ற புள்ளி விவரமானது வெளியாகியிருக்கிறது. அதை தாண்டி இந்தியாவை ஆளக்கூடிய முதலமைச்சர்களே வந்து யாரு பணக்காரரு யாரு ஏழை அந்த லிஸ்டும் வந்திருக்குது. அதையும் நம்ம இந்த வீடியோவில் சுவாரஸ்யமாக பார்க்க போறோம். முதல் செய்தியாக வந்து வீட்டு சிறையில் வைத்து விட்டார்கள், வீட்டை சுத்தி இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது, வெளியே வந்து பேச முடியவில்லை, கதறும் tholthirumavalavan. இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்களை வீட்டில் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க வேண்டியது கிடையாது. ஏன்னா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சுதந்திரமாக தான் இருக்கிறாரு. பாஜக மீது ஆதாரம் இருக்கோ இல்லையோ குற்றச்சாட்டு அப்படியே அடிக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. ஆனா அவரு பாஜகவால் முன்னிறுத்தப்பட்டு துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவரு நாட்டுக்காக வேலை செஞ்சு ஜூலை மாதம் தன்னுடைய பதவியை உடல்நிலை கருத்துல கொண்டு ராஜினாமா பண்ணிட்டு வீட்டில் ஓய்வெடுத்து கொண்டிருக்கின்றார். ஸோ ஜெகதீப் தங்கர் அவர்களை பற்றித்தான் இங்க tholthirumavalavan அவர்கள் கவலைப்பட்டு பேசுகிறார். ஜெகதீப் தங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே போல்டானவராம், துணிச்சலா பேசக்கூடியவராம். ஆனா ஜெகதீப் தங்கர் அவர்களை வெளியே விட்டா நான் ஏன் ராஜினாமா பண்ண தெரியுமா அப்படின்ற விஷயத்த சொல்லி விடுவாராம். அதனால ஜெகதீப் தங்கர் அவர்களை வந்து வீட்டு சிறையில் வச்சிருக்காங்களாம், வீட்டை சுத்தி ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறதாம். இந்த பாஜக ஆட்சியில ஒரு துணை குடியரசுத் தலைவருக்கே இந்த நிலைமை என்றால் சாமானிய மக்களுக்கு என்னன்னு பாருங்களேன். இப்போ ஜெகதீப் தங்கருடைய உடல்நிலை எப்படி இருக்குது, அவர் எங்க இருக்கிறாரு, ஏன் வீட்டு சிறையில் வச்சிருக்காங்க, ஏன் ராணுவம் குவித்திருக்கணும், எந்த விவரமும் தெரியவே இல்லையே. பாஜக பொறுத்த வரைக்கும் அவரை மிரட்டி பதவி விலக வச்சிருக்காங்க. இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவர் தேர்தலை நாம சந்திக்கின்றோம். அதுக்கு யார் காரணம்? பாஜக தான். நம்ம தலையில இந்த தேர்தலை திணித்திருக்கின்றார்கள் அப்படின்னு tholthirumavalavan அவர்கள் சொல்றாரு. உங்க எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் சார்பில் நிற்கக்கூடிய சுதர்சன ரெட்டி அவர்கள் தமிழகம் வந்திருக்கிறாரு. முதலமைச்சரை இன்னைக்கு 5 மணிக்கு போய் சந்தித்தாரு. அப்படி சந்தித்து விட்டு ஆதரவு கேட்டிருக்கின்றாரு. சுதர்சன ரெட்டி அவர்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஏன்னு கேட்டீங்கன்னா, சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழர் என்ற ஒரே அடையாளத்துடன் அவரை நம்ம ஆதரித்து விட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு யாரா தலைவர், அப்ப சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம், தமிழ்நாட்டுக்கு தலைவராக தேர்ந்தெடுப்பதா இருந்தா. ஆனா இது இந்தியாவுக்கான தலைவர். அதனால வெறுமனே தமிழர் என்ற அடையாளத்துடன் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. பின்ன யாரைத்தான் வந்து ஆதரிக்கணுமா? நீதிபதியா இருந்து ஓய்வு பெற்று நக்சலுக்கு ஆதரவா தீர்ப்பு தந்த ரெட்டி அவர்களை தான் வந்து பாத்தீங்கன்னா tholthirumavalavan அவர்கள் வந்து ஆதரிக்கணுமா? எதுக்காக ஆதரிக்கணுமா? அவரு ஜனநாயக பூர்வமானவராம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றக்கூடிய வலிமையான ஒரு நபர் நமக்கு வேண்டும். அதனால சிபி ராதாகிருஷ்ணன் ஆதரிப்பதை விட நமக்கெல்லாம் இன்னைக்கு சுதந்திரத்தை வழங்கக்கூடிய, பேச்சுரிமை வழங்கக்கூடிய, இன்னைக்கு நாம எதன் மூலமாக பலன் பெற்றிருக்கின்றோமோ, நம்மை எதன் மூலமாக ஆளுகின்றார்களோ, நாம எதன் மூலமாக ஒன்றிணைந்திருக்கிறோமோ அதை காப்பாற்றணும். எது அது? அதுதான் அரசியலமைப்பு சட்டம். அதை காப்பாற்றக்கூடிய வலிமை ரெட்டி அவர்களுக்கு தான் இருக்குது. அதனால ஆந்திராவில் பிறந்து நீதிபதியா இருந்து ஓய்வு பெற்று இன்னைக்கு காங்கிரஸ் சார்பில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ரெட்டிக்கு தான் எல்லாரும் ஓட்டு போடணும். ஜனநாயகத்தை காப்பாற்ற போராடக்கூடிய ஒவ்வொருத்தரும் ரெட்டி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ஆதரிக்கணும் அப்படின்னு tholthirumavalavan அவர்கள் வந்து சொல்றாரு. இப்போ ஜெகதீப் தங்கர் அவர்கள் வீட்டை சுத்தி ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறதா? இது ஆதாரபூர்வமானதா? இல்ல போகின்ற போக்குல பாஜக மீது சேற்றை வாரி வீசிட்டு போகின்ற ஒரு செயலா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவர், எம்பி, அதுவும் பாராளுமன்றத்தில் போய் மக்கள் குரலாக ஒலிக்கக்கூடியவர், இன்னைக்கு பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய பட்டியலின சமூகத்தினுடைய அடையாளமாக முகமாக இருக்கக்கூடிய tholthirumavalavan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்துடன் பேசணும், பொய்யே பேசக்கூடாது. ஏன்னா பாஜக உண்மையாக வந்து யாரையாவது வீட்டுக்காவலில் வச்சிருக்குதா இந்த தருணத்தில்? அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். இல்லை வீட்டுக்காவலில் வச்சிருந்தாங்கன்னா ஊடகம் சும்மா இருக்குமா? உங்க எல்லாருக்கும் தெரியும், வடநாட்டு ஊடகங்கள் வேண்டுமானால் பாஜகவை கொஞ்சம் பயந்துருக்கலாம். ஆனால் தென்னாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்நேரம் எல்லாருமே வந்து புலனாய்வு புலியாக மாறி எல்லாவற்றையும் கண்டறிந்து பொதுவெளியில போட்டு உடைச்சிருக்குமே தமிழக மீடியாக்கள். அதனால ஜெகதீப் தங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் வீட்டில் போய் ஓய்வெடுக்கின்றார் என்று நினைக்கிறேன். அதுவும் இப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். அதனால அவரை பொறுத்த வரைக்கும் தேவை இருந்தால் பேசக்கூடியவர், தேவையில்லைன்னா வாய் திறக்க மாட்டார். அவர் போகின்ற பொழுது எந்த விதமான கருத்தையும் சொல்லாம, பாஜக மீது எந்தவித குற்றச்சாட்டும் வைக்காம அவர் அழகா வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலையை காரணம் காட்டி போய் ஓய்வெடுக்கின்றார். ஆனா திருமாவளவனுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல, அவர் வீட்டை சுத்தி வந்து ராணுவம் குவிக்கப்பட்டிருப்பதும் அவரை வீட்டுக்காவல வச்சிருக்காங்க என்பது விஷயமும் இவருக்கு எப்படி தெரியும்னே தெரியல. எந்த பத்திரிகையாளர் சொன்னாங்க, இல்ல நம்முடைய ஜெகதீப் தங்கர் அவர்கள் வந்து நம்ம tholthirumavalavan அவர்களுக்கு அங்கிருந்து போன் பண்ணாரா என்னன்னு கூட தெரியல. ஆக மொத்தத்தில் பாஜக மீது அவதூறு. அது மட்டும் கிடையாது, குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடைபெறுகின்ற இந்த தருணத்தில் ஆடா இந்த தமிழ்நாட்டு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உள்நோக்கம் கொண்டு நன்றாக மேலவையில் செயல்பட்ட ஜெகதீப் தங்கர் அவர்களை வந்து பதவி நீக்கம் செஞ்சிட்டாங்க. மாநிலங்களவை வந்து மழைக்கால கூட்டத்தோட தொடங்குகின்ற பொழுது முதல் நாள் நல்லா தானே வந்தார், ரெண்டாவது நாள் அதிரடியான பதவி விலகுன்னு ஏன் சொல்லணும்? ஒரு நாள் நைட்டில் என்ன அங்கே மாறி போச்சு? ஏன் அந்தர் பெல்ட் அடிச்சாரு? ஏன் பதவி விலகினாரு? அப்படியாப்பட்ட 1000 கேள்விகளை வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் வந்து அடுக்குகின்றார். அவர் மாநிலங்களவையை நடத்துகின்ற பொழுது எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்காக ஜால்ரா அடிக்கிறாரு, சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளையே மிரட்டுறாரு, முழு RSSக்காரரு, சங்கியா மாறிட்டாரு, அவரு துணை குடியரசுத் தலைவராகவே இல்லை அப்படின்லாம் சொன்னவங்க இன்னைக்கு பதவி விலகிட்டாரு, வீட்டில் போய் ஓய்வெடுக்கிறாரு அப்படின்னு சொன்ன பிறகு அவருக்கு காது கண்ணு மூக்கு எல்லாம் வச்சு பாஜக மீது அவதூறு பரப்பிட்டு இருக்காரு tholthirumavalavan அவர்கள். இது உண்மையா பொய்யா என்பதை நீங்க தான் ஃபேக்ட் செக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும் நண்பர்களே. அதோட போச்சுன்னா கருத்துரிமை என்றாலே வந்து ஒரு அளவுக்கு தான். ஆனால் அதை தாண்டி இவர் வந்து பார்த்தீங்கன்னா அளந்து அளந்து விடுற மாதிரி எனக்கு என்னவோ தெரிகிறது. உண்மையாகவே ஜெகதீப் தங்கர் அவர்களை வீட்டு சிறையில் தான் வச்சிருக்காங்களா? தமிழ்நாட்டில் வந்து அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தமிழரை ஒருத்தரை துணை குடியரசுத் தலைவராக மாற்ற வேண்டும் என்பதற்காகவே நன்றாக செயல்பட்ட ஜெகதீப் தங்கர் அவர்களை வந்து பதவி விலக சொன்னாங்களா? திருமாவளவன் அவர்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா? உங்க கருத்தை சொல்லுங்க. நம்ம திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் அந்தர்பல்ட்டி அடிக்கக்கூடியவர் தான். திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா நாலேஜ் பெற்றவர். அவரை மாதிரி படித்தவங்க இல்லை, அவரை மாதிரி அம்பேத்கரை கடைசி குடித்தவங்க இல்லை, சட்டம் படித்தவர் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அவருக்கு ஜிஎஸ்டி பற்றி கூட தெரியாது. அப்பேற்பட்ட மனுஷன்தான். அதனால் ஜிஎஸ்டி பற்றியே தெரியலன்னா அப்புறம் ஜெகதீப் தங்கரை பற்றி எங்கே அவருக்கு தெரிய போகுது? அதனால் பாஜக மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்க வேண்டும். தேர்தல் நடைபெறுகிற இந்த தருணத்தில் இந்திய மக்களை பொறுத்த வரைக்கும் பதட்டத்தில் இருக்கணும். ஸோ பாஜக பொறுத்த வரைக்கும் தனக்கு சார்பாக யார் செயல்படவில்லை என்றால் அடக்குமுறையை ஏவுவார்கள், அவர்கள் ஒரு சர்வாதிகாரி அப்படின்னு ஒரு கருத்தியலை திணிக்க வேண்டும் என்பதற்காகவும், இரண்டாவது நாங்கள் ஏன் ரெட்டி அவர்களை வந்து ஆதரிக்கணும் தெரியுமா? இவங்க தமிழ்நாட்டுக்காரங்களை நிறுத்தி வச்சிருந்தாலும் நாளைக்கு இதே தமிழர் வந்து பாஜகவுக்கு எதிராக களத்தில் இறங்கி பேசினார்னு வச்சுங்களேன், ஜெகதீப் தங்கர் அவர்களை எப்படி வீட்டு சிறை வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி இவரையும் வீட்டு சிறையில் வைப்பாங்க, இராணுவத்தை குவிச்சு வச்சிருப்பாங்க வீட்டை சுற்றி. அதனால ஒருத்தருக்கு பதவி தருகின்றார்களே பாஜகவினர், தமிழ் மீது பற்று கொண்டவர்கள், தமிழர் மீது பற்று கொண்டவர்கள் என்றெல்லாம் ஓட்டு போட முடியாது. இங்கே சிபி ராதாகிருஷ்ணனை ஆதரிப்பதன் மூலமாக சர்வாதிகாரித்தனமாக நடந்து கொள்கின்ற அமித்ஷாவையும் மோடியும் நம்ம பாஜகவையும் நம்ம ஆதரிப்பதாக ஆயிடும். அதனால அவங்க ஜனநாயகவாதிகள் கிடையாது. அவங்க கட்சிக்காரங்களையே பதவி விலக சொல்லி அவங்க வீட்டை சுற்றியே இராணுவத்தை நிற்க வச்சு அவரையே வீட்டு காவல் வச்சிருக்காங்கன்னா அப்புறம் இவர்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம அடிமையாக கிடக்கணுமா? தமிழர் என்பதனாலே வந்து சர்வாதிகாரி நிற்க வச்ச வேட்பாளரை நம்ம ஆதரிக்கணுமா? அதெல்லாம் கிடையாது. அவங்க சிபி ராதாகிருஷ்ணன் மூலமாக நம்ம தமிழகத்திலும் அவங்க சர்வாதிகாரத்தை காட்டலான்னு பார்க்குறாங்க. அதனால் அதுக்கு வழிவகை செய்யக்கூடாது. அந்த சர்வாதிகாரியில் தமிழர் என்ற அடிப்படையில் நான் ஆதரிக்க மாட்டேன்பா அப்படின்னு. ஏயா ஒரு தமிழை வந்து உயர் பதவிக்கு போகிறான், அவனுக்கு நீ ஓட்டு போடக்கூடாதா அப்படின்னு சாமானிய மக்கள் கூட கேள்வி கேட்பாங்க. ஸோ நான் ஏன் ஓட்டு போடல தெரியுமா? பாஜக எப்பேற்பட்ட தெரியுமா? பாஜக தலைவர்கள் எப்பேற்பட்டவங்க தெரியுமா? அவங்க சர்வாதிகாரிகள் தெரியுமா? எப்படி துணை குடியரசுத் தலைவராக இருந்தவரை எங்கே போய் வச்சிருக்காங்க தெரியுமா? அப்படின்னு வந்து இவர் புதுசாக கதை கட்டுறாரா? உண்மையாகவே பாஜக அப்படிதான் நடந்துக்குதா? அதை நீங்கள் தான் சொல்லணுங்க. ஒரு ஓட்டுக்காக இப்படியெல்லாம் கற்பனையை தட்டி விடுறாரா? நீங்கள் தான் சொல்லணுங்க. அதை தாண்டி நம்முடைய அண்ணா tholthirumavalavan அவருடைய இரட்டை நிலைப்பாடு கடந்த காலங்களில் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, ஐயா இந்த துப்புரவு பணியாளர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பர்மிட் பண்ணக்கூடாதியா? ஏன் பர்மிட் பண்ணக்கூடாது? ஏன் மக்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா துப்புரவு பணி செய்யணுமா அப்படின்னு கேட்டிருந்தார். ஆனால் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா என்னையா இது, திமுக ஏற்கனவே தனியாருக்கு தாரை வார்த்து கொண்டிருக்குது, அதை தான் துப்புரவு பணியாளர்கள் எதிர்க்கிறாங்க. அதனால திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் மயமாக்குவதை எதிர்க்கிறாரா இல்லை ஆதரிக்கிறாரா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கெல்லாம் திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு தூத்துக்குடியில் பதிலளித்திருக்கின்றார். பாருங்க, தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்கள பணி நிரந்தரம் செய்யணும். ரெண்டாவது தனியார் மயமானது கூடாது. நான் எப்போதும் துப்புரவு பணியாளர்களுக்கு ஆதரவாகத்தான் இருந்தேன். எந்த தருணத்திலும் வந்து நான் இரட்டை நிலைப்பாடு எடுக்கவே இல்லை. தனியார் மயமாவதில் நான் எதிர்க்கிறேன். ஒப்பந்த பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும், அதையும் ஆதரிக்கிறேன். ஆனால் அதோடு இன்னைக்கு தொழில்நுட்பங்கள் வளர்ந்து போச்சு. அப்படி தொழில்நுட்பங்கள் வளர்ந்து விட்ட காரணத்தினால இந்த தொழிலை எந்த சமூகத்தை சார்ந்தவரும் வந்து பார்த்தீங்கன்னா செய்யலாம். அதனால எங்க சாதிக்காரங்களுக்கு மட்டுமே தொடர்ந்து இந்த வேலையை கொடுக்காதீங்க. இது வரைக்கும் வேலையில் இருக்கிறவங்க செஞ்சுட்டு போட்டோம், அவங்களை நிரந்தரம் பண்ணுங்க. ஆனால் அடுத்த முறை துப்புரவு பணியாளர்களுக்கு வேற சாதி எடுங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் அன்னைக்கு சொன்னேன். ஏன்னா நாங்களே வந்து ஆண்டாண்டு காலமாக துப்புரவு பணி செய்யணுமா, வேற சமூகம் செய்யக்கூடாதா அப்படின்ற கேள்வி எழுப்புகின்ற விதமாகத்தான் பாருங்க நிரந்தரம் செய்யக்கூடாது என்பது தான் எங்களுடைய கொள்கை அப்படின்னு சொன்னங்க. ஆனா தனியார் மயமாக்குதலுக்கோ இல்லை பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என்ற குறிக்கோளுக்கோ ஆதரவானவன் நான் கிடையாது. இரட்டை நிலைப்பாடு எப்போதும் கிடையாது. இப்போ ஒரு துப்புரவு பணியாளர் வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரம் தாக்கி உயிரிழந்து விட்டார்கள். அவங்களுடைய மகன்களையோ அவங்களுடைய குழந்தைகளையோ உயர்கல்வி வரைக்கும் கவர்மெண்ட்டே வந்து படிக்க வைக்கணும். அந்த கல்வி செலவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். போதிய நிதி பத்தாது, இன்னும் கொஞ்சம் நிதி கொடுக்கலாம் கவர்மெண்ட்டு. கூடவே உயிரிழந்த அந்த பெண்மனுடைய கணவருக்கோ இல்லை அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கோ வந்து அரசு வேலை கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு. ஆனால் கடுமையான எதிர்ப்பு கிளம்புகின்ற போது திருமாவளவன் அவர்கள் மாதிரி அந்தர்பல்ட்டி அடிக்கக்கூடியவங்க யாருமே இல்லை. அவர் சொன்னாராம், மற்ற சமூகங்கள் கூட ஏன் துப்புரவு பணி செய்யக்கூடாது, எங்க ஆளுங்க மட்டும்தான் அந்த பணி செய்யணுமா, அதனால பணி நிரந்தரம் கூடாது என்பதுதான் என்னுடைய கொள்கைன்னு சொன்னேன் அப்படிங்கிறாரு. எந்த ஜாதியா என்ன ஐயா, பணி நிரந்தரம் என்கின்ற பொழுது அதில் வருகின்ற பலனும் அந்த குடும்பம் பொருளாதார நிலையில் உயர்கின்ற அந்த உயர்வும் தான் முக்கியம். எத்தொழில் செய்வினும் மேன்மை அடைவார் அப்படின்னுவாங்க. இப்போ எல்லாரும் என்ன சொல்லணும்னு கேட்டா, நீ போய் செய்ய அப்படின்னு கேட்பாங்க. என்னை பணி நிரந்தரம் செய்ய சொல்லு, நான் போய் செய்கிறேன். எந்த வேலையாக என்ன ஆகுது? நம்மளை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு கருவிகள் கொடுத்து பணி நிரந்தரம் செய்து நியாயமான ஊதியம் கொடுத்தா எந்த வேலை வேணாலும் செய்வேன், திருடாம பிச்சை எடுக்காம. புரியுதா? அதனால் என்னவோ எங்கள் ஆளுங்க மட்டும்தான் இந்த வேலை செய்யணுமா அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் கேட்கிறார். அவங்க ஆளுங்களுக்கு மாற்று வேலை என்ன இவர் வச்சிருக்காரு? ரெண்டாவது, அரசாங்கத்திடத்துல எங்கள் ஆளுங்களுக்கு தான் இந்த வேலை கொடுங்க அப்படின்னு ஏதாவது வேண்டுகோள் வச்சிருக்காரா? அடுத்த தலைமுறை பிள்ளைகள் படிக்க வேண்டும், அது மாதிரி படிக்க சொல்வதற்கு ஏதாவது திட்டம் வச்சிருக்காரா? எதுவுமே கிடையாது. மொத்தத்தில் அறியாமையில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் எதையாவது பேசி கைத்தட்ட வாங்க வேண்டும் என்பது அவருடைய எண்ணம். அதற்கு பிறகு இன்னைக்கு ஒரு பட்டியல் வெளியாக இருக்குதுங்க. அந்த பட்டியலை பொறுத்த வரைக்கும் அதிக வழக்குகள் வாங்கினவர் எந்தெந்த முதலமைச்சர்கள் அப்படின்ற பட்டியல் வந்திருக்குது. ரேவந்த் ரெட்டி அவர் மீது 89 வழக்குகள் இருக்கிறது. அவர் தெலுங்கானா முதலமைச்சர். நம்முடைய முதலமைச்சர் mu க ஸ்டாலின் அவர் மீது 47 வழக்குகள் இருக்குது. சந்திரபாபு நாயுடு அவர் மீது 19 வழக்குகள் இருக்குது. சித்தராமையா 13 வழக்குகள் இருக்குது. ஹேமந்த் சோரன் 5 வழக்குகள் இருக்குது. மற்ற முதலமைச்சர்கள் மீது பெருசாக எந்த ஒரு வழக்குகளும் இல்லை. 31 நாள் இந்த வழக்குகளில் உள்ள போனாங்கன்னா இந்த முதலமைச்சருடைய பதவியெல்லாம் பிடுங்கப்படும். அதனால தான் லிஸ்ட் எடுத்து போட்டிருக்காங்க. ரெண்டாவது, முதலமைச்சர் இருக்காங்க, அந்த முதலமைச்சர்களில் யார் பணக்காரர்கள் அப்படின்ற பட்டியலையும் யார் ஏழையான முதலமைச்சர் அப்படின்ற பட்டியலும் வெளியே இருக்குது. அதையும் சேர்த்து பார்த்தலாமா? பணக்கார முதலமைச்சர் நம்ம இந்தியாவிலே வந்து சந்திரபாபு நாயுடு தான். 931 கோடி அளவுக்கு அவருக்கு சொத்து இருக்குது. இரண்டாவது பெரிய பணக்கார முதலமைச்சர் யாருன்னு கேட்டீங்கன்னா பீமா காண்டு. அவர் அருணாச்சல பிரதேசனுடைய முதலமைச்சர். அவருடைய சொத்து மதிப்பை பொறுத்த வரைக்கும் 332 கோடி. அதற்கு பிறகு மூன்றாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா சித்தராமையா. அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ இருக்குன்னு கேட்டீங்கன்னா 51 கோடி. சரி, பணக்காரர் முதலமைச்சர்களை முதல் 3 இடத்துல நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி ஏழையான முதலமைச்சர் யாருன்னு கேட்டீங்கன்னா மம்தா பானர்ஜி. அவங்களுக்கு வெறுமனே 16 லட்சம் தான் சொத்தான். இந்த சொத்து மதிப்பை எப்படி கணக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது 2021 மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க இல்லையா தேர்தலில், அந்த மனு தாக்கலுடைய தரவுகள் அடிப்படையில் தான் இந்த சொத்து மதிப்பெடுத்து விட்டுருக்காங்க. சரி, நம்ம முதலமைச்சருக்கு எவ்வளோதான் சொத்து இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது 8 கோடி ரூபாய் தான் அவருக்கு மொத்தமான சொத்து மதிப்பே இருக்குதான். ஆனால் அவர் வச்சிருக்கின்ற காருடைய மதிப்பு என்ன தெரியுமா? 4.5 கோடி 5 கோடி. சரி, ரொம்பவே ஏழையான முதலமைச்சர் நம்முடைய மம்தா பானர்ஜி அவர்களாம். பினராயி விஜயன் அவர்களுக்கு 1 கோடி அளவுக்கு சொத்து இருக்கிறதாம். இதெல்லாம் உங்களால் நம்ப முடியுதா? சில முதலமைச்சர்கள் உண்மையாக தன்னுடைய சொத்து மதிப்பை காட்டுறாங்க. சில முதலமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் பரம ஏழையாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொத்தை யார் யார் பேர்லையோ எழுதி வைத்து விட்டு தாங்க இன்னும் பிச்சைக்காரர்களாக இருப்பதாகவே மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
அபிஷேக் பானர்ஜி யார் தெரியுமா? மம்தா பானர்ஜியுடைய மருமகன். அவருக்கு எத்தனை கார்கள் இருக்குது தெரியுமா? எவ்வளோ சொத்து இருக்குது தெரியுமா? ஸோ மம்தா பானர்ஜியுடைய பொண்ணுடைய கணவனுக்கு இவ்வளோ சொத்து எங்கேருந்து வந்தது தெரியாது. நம்மளாம் ஏமாளியாக இருக்கிற வரைக்கும் இப்படி ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. கண்ணுக்கு எதிராக பார்க்குறோம். திமுக தலைவராகவும் முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய அவருக்கு எவ்வளோ சொத்து இருக்கும் என்று சொல்லிட்டு, ஆனால் அவருக்கு 8 கோடி தான் சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தில் அபிடேவிட் ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் நம்பித்தான் ஆகணும், நம்பலைன்னா சோறு கிடைக்காது. சரி நண்பர்களே, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.